பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். Hail, O favored one, the Lord is with you. Blessed are you before all other women. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தெட்டு. உண்மையான தாய் அன்பை காண வேண்டுமென்றால் நம்ம அம்மா மரியிடம்தான் காண முடியும். உலகமே நம்மை வெறுத்தாலும் ஒதுக்கி வைத்தாலும் நம்மை அப்பவும் அன்பு செய்பவர் நம்ம அம்மா மரியன்னை. நம் பெற்ற அம்மா கிட்ட எப்படி உரிமையாக பேசுவோமோ அப்படி நம்ம அம்மா மரியன்னை கிட்ட பேசலாம். நமக்கு அன்பு, கண்டிப்பு, அரவணைப்பு, ஒழுக்கம், நம் எதிர்காலத்தை பற்றி எல்லா கவலைகளையும் நம்மேல் நம் அம்மா மரியன்னை கொண்டுள்ளார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்முடைய அம்மா மரியன்னையுடன் இருக்கின்றார். நமக்காக அம்மா மரியன்னை கவலைப்பட்டார் என்றால் அவருடைய மகன் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவும் கவலைப்படுவார். நம் அன்னை மரியன்னை இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய கஷ்டத்தையும் போராட்டங்களையும் கவலைகளையும் நோய்களையும் நீக்கி நம்மை தூய்மையான சமாதான வாழ்வை வாழ நம்மை வழி நடத்துவார்கள். நம் அம்மா மரியிடம் நம்முடைய துக்கத்தை சொன்னால் நமக்கு சந்தோஷம் பிறக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே. கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே. மாதர்களின் மாதிரியே மாயிருளில் ஒளி தாரகையே, மாதர்களின் மாதிரியே மாயிருளில் ஒளி தாரகையே, மாதரசியே மன ஒளி தாராய் மாசு அகல செய்வாய். கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே. தாயெனவே தாவி வந்தோம் சேயெனவே எம்மை சேர்த்திடுவாய். தாயெனவே தாவி வந்தோம் சேயெனவே எம்மை சேர்த்திடுவாய். பாவியன் உள்ளம் தாயுனை தேடி கூவிடும் குரல் கேளாய். கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே. கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே.